கருங்காலி கட்டைக்கு நானா கோடாலி இருந்தடலி பண்டுக்கு நான் பெருங்கண்ணி ஆஹா மறுத்துல பரவாயில்ல ரொம்ப சந்தோஷம் என்னைய வந்து ஒரு நீங்கள் சென்றுன்னு சொல்லி கொடுக்கீங்க எனக்கு இந்து சென்றுலாம் கிடையாது எல்லா பெரியமும் ஒரு பெண்மணிதான் என்னுடைய பேச்சு வழக்கம் ஊர் வழக்கம் அப்படி இருக்கு அவ்ளோதான் ஆஹ் இங்க இருக்கிற மேல இருக்கிற பெரியவர்களை எனக்கு ஐயா வந்து நான் சின்ன வயசுல இருந்து கேள்விப்பட்டிருக்கேன் எப்போ ஒரு மனிதன் மக்களுக்காக தன்னை அர்ப்பணிக்கிறானோ அவன் உயர்ந்தவன் அப்படிப்பட்ட ஒரு மனிதனுடைய சபையில அப்படி உட்கார்ந்து இருக்கும்போது அந்த சபையில இன்னைக்கு நானும் அமர்ந்திருக்கிறேன் கடவுள் அந்த நிலையில நீங்க வச்சிருக்காரு போது இந்த கடவுளுக்கு நான் முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன் ஐயா அவர்களுக்கு நன்றி இன்னொரு பொண்ணையும் நாடாம் பொருளையும் நாடாம் மக்கள் மலன் ஒன்றையே நாடும் என் தலைவன் கர்மவீரன் காமராசனின் வம்சம் இன்னைக்கு நான் என்ன மன்னோ தெரியல அவரை போல் தலைவரை நீ பார்க்க முடியாது அப்படிப்பட்ட உன்னதமான தலைவருடைய அம்சம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இன்னைக்கு நான் நிற்கிறேன் எல்லாமே வந்து இறைவனுடைய செயல் இன்னொரு நான் ஒரு பெரிய பைத்தியக்காரி யாரோ ஒரு பைத்தியக்காரி தான் அங்க உட்கார்ந்து இருக்காரு ஒரே பெரிய பயிற்சியார் ஒரு வசனத்தை உன்னதமா ரசிப்பேன் ஐயா காதல் என்பது ஒரு வார்த்தை எல்லாம் ஒரு உயிர் உணர்த்ததே அவர்தான் ஒரு படத்துல என்ன ஒரு படத்துல அதாவது அது எப்படி அதை யோசிச்சாருன்னு எனக்கு தெரியல அந்த பையனை அடையணுங்கிறதுக்காக அந்த அம்மா ஊர்வசியமா ஒரு பெரிய பொய் சொல்லிடு இப்ப அந்த கும்பல மேல இந்த ஆளுக்கு பயங்கர கோபம் எப்படியாவது இந்த விரட்டி முடியும் நினைக்கிறாரு ஆனா விரட்ட முடியாது விடாபிடியா குடிச்சுக்கிட்டு இருக்கு ஆனா அந்த தாய் பாசத்தை எவ்வளவு அழகா காட்டுவாரு இருட்டுக்குள்ள உங்களுக்கு கண்ணு தெரியாது இந்த தாய் நப்பிடி கீழே உழுதுரும் இந்த குழம்பு கூச்சவிட்டு ஆளும் பார்த்தா சைலண்ட் ஆயிடும் ஏன் சைலண்ட் ஆயணும் பார்த்தா ஒரு வாலிப பிள்ள செய்யாத ஒரு செயல் முளைப்பால் அந்த குழந்தைக்கு அந்த பிள்ளை தாயாகவே பாடம் ஊட்டிட்டு இருப்பான் அந்த ஒன்பதமான ஒரு காதல் இருக்குல்ல ஒரு மனுஷன் மேல நம்மளுக்கு காதல் வேணும்னா காதல் கண்ண மறைச்சிடும்னு சொல்லுவாங்கல்ல அந்த ஒரு விஷயம் காதல் என்ற ஒரு வார்த்தை நான் உயிராக நினைத்தது உங்கள் திரைப்படங்களை பார்த்து

ஒரு கதை என்பது அதை பாடலு விட்டுருக்க கழுப்பு என்னன்னா இருந்ததை பந்து கூட அது வலிக்கிட்டு போயிடும் இந்த உலகத்துல காலைக்கு நான் தோட்டேன் எப்படி மேய்க்கின்ற காலைக்கு நான் தோத்துட்டேன் காலமாடு மேய்கிறேன் ஈரியமும் துஞ்சாது என்று கண்டிப்பா பாட்டு அப்ப இந்த பாட்டையே சொல்லிட்டாங்க ஆனா நம்ம

நாம் விட்டு ஒடிக்கிறோமோ அன்னைக்கு நம்ம மனிதர்களாக இருப்பாங்க தான் ஆரம்பிக்கும் ஒரு பறவைக்கு காட்ட போறாங்க நீங்க எத்தனை குலைகள் பண்ணாலும் எத்தனை வண்ணம் பண்ணாலும் காதல் என்பது சாகாதது இருந்துகிட்டே இருக்கும் அதுவும் என்ன மாதிரி ஒரு இருக்கிற வரைக்கும் காதல் சாகாது சாகவே சாகாது ஒரு உயிர் மேல இன்னொரு உயிருக்கு அன்பு வரும் பொழுது அதை தடுக்கக்கூடிய உரிமை யாருக்கு இருக்கிறது யாருக்குமே கிடையாது

மறந்துச்சு அதனால நீ ஒண்ணும் எடுத்துக்காதீங்க ஆனா இந்த மேடைகளை கைத்தட்டுதல் மிஸ் வந்துட்டே இருக்கு தெரியல நீ யாருமே கை தட்ட மாட்டா இல்லையா நாங்களே நாங்களே ரசிச்சுக்கிறோம் ஆனா இன்னைக்கு பேச்சை எவ்வளவு ரசனையா இருக்குன்னு உங்க கைத்தட்டுதல் மூலமாக தெரிகிறது தம்பி நீ ஒரு பெரிய ஹீரோவா வரணும்னு அக்கா வாழ்க்கிறேன் இருக்கு கொண்டு போய் என்னுடைய தமிழ் தம்மிமார்கள் இங்க எடுத்தாங்க கேமரா வச்சுக்கிட்டு அவங்க கையில இந்த திரைப்படத்தை பத்தி நல்லதா எழுதுங்க வெற்றி பெற மாதிரி எழுதுங்க என்று கூறி எனக்கு எந்த தலைவரும் எந்த ஜாதி முக்கியம் இல்ல இந்த ஜாதி மூலம் எழுதாத எனக்கு எல்லாரும் ஒன்றுதான் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி நன்றி விடைபெறுகிறேன் நன்றி அன்பு தேசம் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சாமானியனுக்கும் சம உரிமை வேண்டும் அதுதான் எங்கள் லட்சியம் 베티 니체염 안부 대성